அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இந்த மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவரம் நடந்துட்டு இருக்கு. இதை கண்டுகொள்ளாத இந்திய பிரதமர் ஹமாஸ் கடத்தி வைத்திருந்த அந்த பிணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் கூறுறாரு. உங்க ஆட்சியாளர்களால், கையாலாகாத ஆட்சியாளர்களால் இங்கு 6 பெண்கள் உள்பட 8 மாத குழந்தையும் கடத்தி சென்று உடனடியாக அந்த குழந்தையை கொலை செய்து அந்த 6 பெண்களையும் கொலை செய்து விட்டிருக்கிறார்களே, இவர்கள் பிணை கைதிகளாக பிடித்து கொண்டு போனவர்கள் இன்று கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு என்ன பதில் சொல்றீங்க மிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களே? உங்களுக்கு கையாலாகாத அரசு தான் இங்க இருக்கு. டபுள் இன்ஜின் டபுள் இன்ஜின் சொல்றீங்க. இங்கேயும் மத்தியிலும் பாஜக ஆட்சி, மாநிலத்திலும் பாஜக ஆட்சி. இப்பொழுது உங்களை அரசு கையாலாகாத அரசு என்பதை மறுபடியும் மறுபடியும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மெய்த்தி இன மக்கள், குக்கி இன மக்கள் இவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு பிளவை உண்டு பண்ண வேண்டும், பிரிவினை வாதத்தை உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காக நீங்கள் செய்த சூழ்ச்சி, மெய்த்தி இன மக்களுக்கு பழங்குடியின அந்தஸ்து கொடுப்பேன் என்று கூறினீர்கள். அவர்கள் நல்ல நிலையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் குக்கி இன மக்கள் ஏற்கனவே பழங்குடியின மக்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கான உரிமையை பறித்து மெய்த்தி இன மக்களுக்கு கொடுத்து நாங்கள் காப்பாற்றுகிறோம் மெய்த்தி இன மக்களைன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பலி அங்கே கிட்டத்தட்ட 230 பேர் பலியாகி இருக்கிறார்கள். இது இல்லாமல் 50,000 பேருக்கு மேல வீடுகளை இழந்திருக்கிறார்கள். துப்பாக்கி ஏந்திய ஆயுதம் ஏந்திய குழுக்கள் அங்கு இந்த குழந்தைகளை கடத்திட்டு போயிட்டு கொலை செய்திருக்கு, குழந்தை பெண்களை கடத்திட்டு போய் கொலை செய்திருக்கிறார்கள். இந்த துப்பாக்கி ஏந்திய குழுக்களை உங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் ஆட்சியில் தான் இருக்கிறீர்களா, இல்லை என்றால் வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு பொம்மை அரசாக இருக்கிறீர்களா? அனைத்தும் உங்கள் கையில் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது வேடிக்கை பார்த்து இங்கு மணிப்பூர் மக்கள் அழிவை சந்தித்துக் கொண்டிருப்பதை கண்களை மூடிக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா, இல்லை ரசித்துக் கொண்டிருக்கிறீர்களா என்பது கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். ஏன் இந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்டு இருக்கீங்க? 3 அமைச்சர்களின் வீடுகள் வந்து சூறையாடப்பட்டிருக்கிறது, 6 எம்எல்ஏக்களின் வீடுகள் சூறையாடப்பட்டிருக்கிறது, இல்ல பல வீடுகள், பல மக்களுடைய வீடுகள் சூறையாடப்பட்டிருக்கிறது, 2 சர்ச்சு மாணவரி அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு, பூந்து அடிச்சு நாசம் பண்றாங்க, முதல்வரின் வீடு மீது தாக்குதல் நடந்திருக்கு. இதையும் பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கீங்களே. 24 மணி நேரம் கெடு விதித்திருக்கிறார்களே, அது யாருக்காக கெடு விதித்திருக்காங்க? இந்த கலவரத்தை நீங்கள் தடுத்து நிறுத்துவதற்கான எண்ணம் உங்களுக்கு ஒரு துளி அளவும் இல்லையா? பற்றி எறியக்கூடிய மணிப்பூரை பார்த்து மத்திய அரசு வேடிக்கை தான் பார்த்து கொண்டிருக்கிறதா? இதை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு செயலிலும் அவர்கள் ஈடுபட்டது போன்று தெரியவில்லையே. பிரதமர் ஏன் மணிப்பூருக்கு செல்லவில்லை என்று காங்கிரஸ் கட்சி கேள்வி எழுப்பியிருக்கிறது. அந்த கேள்விக்கான விடை உங்களிடம் இருக்கிறதா இல்லையா? மணிப்பூர் மக்களின் நலனில் அக்கறையோடு தான் செயல்படுகிறீர்களா இல்லையா? ஏன் இது போன்ற ஒரு கையாலாகாத அரசை வைத்துக் கொண்டு ஆட்சி மட்டும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும், ஆனால் மக்களுக்கான நலனில் சிந்திக்கக்கூடிய ஒரு அரசாக நாங்கள் செயல்பட மாட்டோம் என்ற ஒரு எண்ணத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்களை பார்த்து கேட்கக்கூடிய கேள்விகள் இது.
எத்தனை உயிர்கள் பலியாகி கொண்டிருக்கிறது? இனியும் இந்த பலி எண்ணிக்கை அதிகப்படியாகத்தான் அதிகப்படுத்திக் கொண்டுதான் இருப்பீர்களா? இல்லை என்று சொன்னால் அதை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான ஏதாவது ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டு இருக்கிறீர்களா? ஏன் அமைதி திரும்ப வேண்டும், மணிப்பூரில் அமைதி திரும்ப வேண்டும் என்ற எண்ணம் பிரதமருக்கு துளி அளவு கூட கிடையாதா? அப்படி இல்லை என்று சொன்னால் காசாவில் நடக்கக்கூடிய போரை நிறுத்த வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு வெளியே சொல்றீங்க, அங்க போயிட்டு மத்தியஸ்தம் பண்றேன்னு சொல்றீங்க. அந்த நாட்டுடைய போரை 2 நிமிஷத்துல நிறுத்திட்டான்னு சங்கி முட்டா பசங்க இங்க செய்தியை பரப்பிட்டு இருக்கானுங்க. ஆனா அதை நிறுத்துறதுக்கான முயற்சியில எங்க தலைவர் ஈடுபட்டிருக்காருன்ட்டு மணிப்பூர் மக்கள் மாண்டு கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி கொஞ்சமும் சிந்திக்கக்கூடிய ஒரு நாலேஜே இல்லாத ஒரு மத்திய பிரதமராக இருந்து கொண்டிருக்கிறீர்களே. மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய பிரதமர் சுத்தமா சுத்தமா யோசிக்கிறது இல்லையே. மணிப்பூர் என்பது இந்தியாவில் தான் இருக்கிறது. அதாவது நம்ம பிரதமருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இதுவரை தேர்தலுக்காக அங்க போய்கிட்டே இருந்தீங்களே, தேர்தலுக்காக பல முறை சென்றீர்களே, இப்போ அங்க வந்து உங்க ஆட்சி தானே நடந்துட்டு இருக்கு. அங்க உங்க மக்கள் தானே, உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் தானே கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நலனில் அக்கறையோடு ஒரு துளி அளவாக செயல்படுகிறீர்களா? அந்த எண்ணம் உங்களுக்கு வருமா வராதா? இல்லை என்றால் மக்கள் உங்களை நம்பி வாக்களித்து இருக்கிறார்களே, வாக்களித்த மக்களுக்கு நன்றி கடனோடு செயல்படக்கூடிய ஒரு பிரதமராக நீங்கள் செயல்படுகிறீர்களா? இல்லை என்றால் உங்களுடைய ஆட்சியாளர்கள் தான் நாங்கள் ஆட்சியில் இருக்கிறார், நீங்கள் நியமித்தவர் தான் நாங்கள் முதல்வராக இருக்கிறார். அவரை முடுக்கிவிட்டு இந்த கலவரத்தை கட்டுக்குள் கொண்டு வாருங்கள், மக்களிடம் சென்று பேச்சுவார்த்தை நடத்துங்கள்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு செயலில் ஈடுபடுறீங்களா? எதுவுமே கிடையாது. அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அங்கு நடக்கக்கூடிய கலவரத்தை டிவியில் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஏன் இது போன்ற செயலில் ஈடுபட்டு இருக்கிறீர்கள்? அந்த மக்களுடைய நிலையை எண்ணி மனம் வருந்தி மண்ணுக்குள் மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையை என்னைக்கு மாற்ற போறீங்க? இது அனைத்தும் கேள்விகளாக வைக்கிறோம். இந்த கேள்விகளுக்கு விடை இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நன்றி அருமக்களை. மற்ற நிகழ்ச்சி. ஜெய்ஹிந்த்.